டி சீரிஸ் மற்றும் பிஜோய் நம்பியார் தயாரிப்பில் பிஜோய் நம்பியார் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் போர். இதில் அர்ஜுன் தாஸ், காளிதாஸ் ஜெயராம், சஞ்சனா நடராஜன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். போர் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
போர், firstly thank you Bijoy thank you சொல்லணும். ஏன்னா அவர் ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கதை நரேட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் எங்கள் ஒரு ஹோட்டலில் மீட் பண்ணி அவர் கதையை நரேட் பண்ணார். அண்ட் அப்படி தான் இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே நான் வந்தேன். அஹ் அந்த டைமில் I think காளி கன்ஃபர்ம்டாக இருந்தார். அவர் சொல்லியிருந்தார் காளிதாஸ் தான் இந்த ரோல் பண்ணுறாருன்னு சொல்லி. ஸோ அப்படி ஆரம்பிச்சது இந்த journey. And in fact the most difficult I think அவருக்கு தான் இருந்திருக்கும். ஏன்னா ஹிந்தி அண்ட் தமிழ் சைமல்டேனியஸ்லி ஷூட் பண்ணும்போது அவர் ரொம்ப அசால்ட்டாக இல்லை காஸ்ட்டுக்கு தேங்க்யூன்னு சொல்லி போயிருந்தார். But it was not easy for him. ஏன்னா அப்படியே நம்ம காப்பி பண்ணல. ஹிந்தி காஸ்ட் ஒரு மாதிரி அப்ரோச் பண்ணாங்க, நாங்கள் அந்த ஃபுட்டேஜ் பார்க்க மாட்டோம். ஹிந்தி காஸ்ட் வந்து தமிழ் காஸ்டோட ஃபுட்டேஜ் பார்க்க மாட்டாங்க. பட் எல்லா காஸ்ட்டுக்கும் அந்த ஃப்ரீடம் கொடுத்தாரு, இதுதான் சீன், நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுறீங்கன்னு சொல்லி. So big thank you to Bijoy, அவரோட team, his team which involves Pooja and Priya and Gopika and all them, Srikanth, all the assistant directors. ஏன்னா அவங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க during this entire shooting phase. Sri also hair stylist. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் I think எனக்கு ஒரு படத்தில் ஒரு ஸ்பைக்லாம் பண்ணி ஒரு மாதிரி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க என்ன. So big thank you to all of them and the wonderful star cast that we have. நிறைய நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. பட் காளி அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கே வர முடியல. ஸோ காளி சார்பாக நான் எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் தேங்க்யூன்னு சொல்லிக்கிறேன். அவர் ஷூட்டில் இருக்காரு. But Banu, Sanjana and a lot of other, other artists like Nithya and uh, Amrita, வேறு நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. So big big thank you to all of them. Hopefully I've learned a little bit from all of you. So big big thank you to all of you. So March first Por release ஆகுது. ஒரு காலேஜ் ஃபிலிம், ஒரு fun film, action. It has ஒரு கொஞ்சம் you know little bit about friendship, a lot of emotion in the film. So படம் பாருங்க அண்ட் சப்போர்ட் அஸ் அண்ட் உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க மார்ச் ஃபர்ஸ்ட் படம் பார்த்ததுக்கப்புறம். Thank you, big thank you to all of you. Big thank you to Madhu sir as well, Bala, who's presenting the film for us here, and uh, T-Series, and of course, Getaway Pictures, Bijoy. Thank you once again. Take care.